ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே ஒரு பக்கம் என்னடானா பிரீத்தி தான் எந்த தப்பு பண்ணாத மாதிரி பொண்ணுக்கிட்ட செமையாக புலம்பிட்டு இருக்கா. பொண்ணையுமே மனசில் இருக்க எல்லாத்தையுமே பிரீத்தி கிட்ட கொட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஜெயா நடந்த விஷயத்தால மனசார ரொம்பவே பாதிக்கப்பட்டு தூங்க கூட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில எந்திரிச்சு சந்திரசேகர் தான் ஜெயாவுக்கு ரொம்பவே தைரியம் எல்லாம் சொல்லி அவங்கள நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில எப்பவும் போலயே சந்திரசேகர் எந்திரிச்சு வெளியே வரும்போது பொன்னி அங்க சந்திரசேகர் கிட்ட எப்பவும் போலயே மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவங்க மேல சந்தேகப்படுறத வச்சு தான் எந்த அளவுக்கு வருத்தப்படுறோன்ற விஷயத்தையுமே சந்திரசேகர் கிட்ட சொல்ல உடனே சந்திரசேகரும் பொண்ணைய முழுசா நம்புற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம சக்தியுமே கண்டிப்பா உன் மேலதான் முழுசா நம்பிக்கை வச்சிருப்பான், நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம், அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை சீக்கிரமா முடிஞ்சிடும் சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா பேச அப்ப இதை கேட்டுட்டு பொண்ணையுமே அவங்களோட மனசு கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு எப்பவும் போலயே போயிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் சுந்தர் தூங்கிட்டு இருக்கும்போது காலங்காத்தாலே அவங்களுக்கு ஃபோன் வரவே உடனே அதை எடுத்து பார்த்த சுந்தரும் சைபர் கிரைம்ல இருந்து தான் அந்த ஆளுங்க ஃபோன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் அட்டன் பண்ணி அவங்க கிட்ட அந்த வீடியோ ரிலீஸ் ஆன நம்பரை கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா கேட்க உடனே அந்த சைபர் கிரைம் ஆளுங்களும் அந்த நம்பர் என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நம்பர் யாரு பேர்ல இருக்குன்ற விஷயத்தையுமே அவங்க கிட்ட சொல்ல உடனே அதை கேட்டுட்டு சுந்தரும் செம்ம ஷாக்கோட போனை காதுலயே வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க பவானியும் ஒரு பக்கம் சுந்தர் எதுக்காக இவ்ளோ ஷாக் ஆகுறாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காகவும் அதே சமயம் அந்த சைபர் கிரைம் ஆளுங்க யாரோட பேரை சொன்னாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துக்காகவும் உடனடியா சுந்தர் கிட்ட என்னங்க சொல்லுங்க, அவங்க என்ன சொன்னாங்க, யாரு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணதுன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா, நீங்க எதுக்காக இவ்ளோ ஷாக்கா இருக்கீங்க, தயவு செஞ்சு சீக்கிரமா சொல்லுங்க, என்னால ஆர்வத்தை அடக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சுந்தரம் கடைசியா மூர்த்தி மாமா சொன்னதுதான் நிஜமாயிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பவானி செம்ம ஷாக்கோட சுந்தர் கிட்ட அப்பனா பொன்னி தான் அதை பண்ணிருக்காளான்னு சொல்லிட்டு கேட்க உடனே சுந்தரம் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பவானி செம்ம ஆத்திரத்தோட பொன்னியை திட்டுறதுக்காக அவங்கள தேடி ஹாலுக்கு போறாங்க. அதை மட்டும் இல்லாம பொன்னி இது எதுவுமே தெரியாம ரொம்பவே அப்பாவித்தனமாவும் வில்லந்தித்தனமாவும் ஜெயா நல்லா சாப்பிடணுன்றதுக்காக கிச்சன்ல அவங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சிட்டு இருக்க. ஆனா அப்ப கரெக்டா அங்க ரொம்பவே கோவமா போன பவானி வேற எதை பத்தியுமே யோசிக்காம பொன்னிய செம்மையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுகிட்ட என்ன விஷயம் கூட சொல்லாம அவங்க பண்ண தப்புக்காக அவங்களோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அங்க வந்துடவே சந்திரசேகரும் இந்த மாதிரி பவானி பொண்ணுகிட்ட நடந்துக்கிற விஷயத்த பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பவானியை அமைதியா இருக்க சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி கண்டிப்பா இதை பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, நீ தேவையில்லாம பொன்னி மேல பழி போட்டு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கன்றது உனக்கு எப்பதான் புரிய போகுதுன்னு சொல்லிட்டு அவங்கள திட்ட உடனே பவானியோ சுந்தர் கிட்ட என்ன விஷயம்ன்றத எல்லார்கிட்டயும் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களோட அப்பா கிட்ட உங்களை மாதிரி தான் இந்த பொண்ணு மேல நானும் நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா இந்த பொண்ணு என்னோட நம்பிக்கை எல்லாத்தையுமே சுக்குநூறா உடைச்சிட்டான்னு சொல்லிட்டு கோவமா பொண்ணியை மறைச்சு பாக்குறாங்க. அப்போ பொன்னி எதுக்காக பவானி தான் கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க கிட்ட என்ன தயவு செஞ்சு நம்புங்க, இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எதுக்காக அத்தையை கஷ்டப்படுத்துறதுக்காக இப்படி எல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா அவங்க கிட்ட பேச உடனே இதை கேட்டுட்டு பவானி இன்னுமே கோவத்தோட உன்னை நானும் தான் நம்பிட்டு இருந்தேன், நீ அப்பாவின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இதுக்கப்புறமா நான் ஒன்னும் உன்னை அப்படிலாம் நினைக்க போறதில்லை, ஏன்னா ஆதாரத்தோட இந்த தப்போ நீ தான் பண்ணிருக்கன்றது எங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமாவும் நீ உன்னோட அப்பாவித்தனமான மூஞ்ச வச்சுட்டு எங்ககிட்ட நடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இந்த வார்த்தைகளால ரொம்பவே கஷ்டப்பட்ட பொண்ணியோ கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்த சந்திரசேகரும் சரி சண்முகமும் சரி பொன்னி படுற கஷ்டத்தை பொறுக்க முடியாம ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு பவானி கிட்ட அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுறதுக்காக போக, ஆனா அதுக்கு முன்னாடியே சுந்தர் அங்க ரொம்பவே நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு குழப்பமா நின்னுட்டு இருக்க ஜெயாவை பார்த்து அவங்க கிட்ட இந்த மாதிரி சைபர் கிரைம் ஆளுங்க கால் பண்ணி என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீங்களும் மாமாவும் பேசின வீடியோவை ரிலீஸ் பண்ணது வேற யாரும் கிடையாது பொன்னி தான், ஏன்னா அவளோட போன்ல இருந்து தான் அந்த வீடியோ பரவி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க பொண்ணியோ இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டன் ஆகி பார்த்துட்டு இருக்க. ஆனா பக்கத்துல நின்னுட்டு இருக்க பிரீத்தியோ செம்ம வில்லத்தனத்தோட எப்படியோ ஒரு வழியா நம்ம பிளான் பண்ணபடியே நடந்துருச்சுன்ற கெத்தோடையும் தெனாவெட்டோடையும் நடக்கிறது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி பொன்னி தான் இதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜெயாவோ செம்ம ஆத்திரத்தோட பொன்னியை திட்டுறதுக்காக போக, ஆனா சந்திரசேகரோ ஜெயாவை தடுத்து நிறுத்திட்டு இந்த விஷயத்துல நம்ம விசாரிச்சுதான் ஒரு முடிவெடுக்கணும், அது மட்டும் இல்லாம எனக்கு பொன்னி மேல முழு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அவ இதை பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதனால நீ அவசரப்படாத ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல, அதே மாதிரி பொண்ணையும் கதறி அழுதுகிட்டே ஜெயா கிட்ட ஆமாத்த நான் எதுவுமே பண்ணல, என்ன தயவு செஞ்சு நம்புங்க, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு என்னால ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல, அது மட்டும் இல்லாம நான் எதுக்காக உங்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ண போறேன், அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்காக பேசிட்டு இருக்க. ஆனா ஜெயாவோ ஏற்கனவே பொன்னிதான் இதை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு முழுசா நம்பியிருந்தனாலையும் அதே சமயம் இப்போ அதை நிரூபிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஆதாரம் கிடைச்சதுனாலையும் இதுக்கப்புறமாவும் தன்னோட கோவத்தை அடக்கி வைக்க முடியாதுன்னு செம்ம ஆத்திரத்தோட பொண்ணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீ என்ன பழி வாங்குறதுக்கு உனக்கு காரணமே இல்லைன்றதைய சொல்லிட்டு இருக்க, உனக்கு தான் என்ன சுத்தமா பிடிக்காத, என்னை எப்படா பழி வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கல்ல, அதனால இப்போ சரியான சந்தர்ப்பம் பார்த்து எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டல, அதனால நான் எவ்வளவு அவமானப்பட்டு நிக்கிறேன் தெரியுமா, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமாவும் நான் நீ பண்ற விஷயங்களை பொறுத்து போகவே போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணியும் அத்தை என்ன தயவு செஞ்சு நம்புங்க, நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு மறுபடியுமே கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பொன்னியோட கண்ணீரை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத ஜெயாவோ இதுக்கப்புறமாவும் நீ இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களோட ரூம்க்கு போயிட்டு அவங்களோட துணி எல்லாத்தையுமே ஒரு பெட்டியில எடுத்து வச்சுட்டு அந்த வீட்டை விட்டே கிளம்பி போறான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்துட்டு வெளியே வராங்க. அப்ப இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான பொண்ணையும் என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே நின்னுட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பிரீத்தியும் இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு உடனடியா பொண்ணுகிட்ட என்ன பொண்ணி என்கிட்ட நேத்து நைட்டு அவ்வளோ நல்லவங்க மாதிரி பேசுனீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க இப்படி ஒரு சீப்பான வேலையை பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி இந்த மாதிரி ஆன்ட்டிக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண முடிஞ்சிச்சு? அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாளா என்கிட்டயுமே அப்பாவித்தனமா நீங்க நடிச்சிட்டு இருந்திருக்கீங்கல்ல, உங்களோட ஒரிஜினல் முகம் இதுதானல்ல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியோட குற்ற உணர்ச்சி எல்லாமே தூண்டுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, நீங்க பண்ண தப்பால ஆன்ட்டியை அவங்களோட சொந்த வீட்டை விட்டே வெளியே போறேன்னு சொல்றாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இல்லைன்னா இதுதான் உங்களோட மிகப்பெரிய பிளானா இருந்துச்சா? இவங்க வீட்டை விட்டு வெளியே போனாதான் உங்களுக்கு பிரச்சனையே இல்லாம இங்க வாழ முடியுன்றதுக்காக இந்த மாதிரி நீங்க சீப்பான ஒரு பிளானை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சீ இந்த மாதிரி பண்ற உங்களோட முகத்தை பார்க்கவே பிடிக்கல, உங்களை பார்க்கவே அருவெருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு பொன்னிய இன்னுமே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடவே, அதே சமயம் இதுதான் சாக்குன்னு மூர்த்தியுமே நடந்தது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இதுதான் தனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு அவங்களுமே பொன்னியோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரிதான் சுந்தரும் பவானியும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சண்முகமும் சரி சந்திரசேகரும் சரி நடக்கிறது எல்லாமே பொண்ணுக்கு எதிராக இருக்கனாலையும் அவங்களுக்கு சாதகமா எந்த ஒரு ஆதாரமும் தங்கிட்ட இல்லாததுனாலையும் அவங்க என்ன சொல்லி மத்தவங்க எல்லாரோட வாயவும் அடைக்குதுன்ற தெரியாததுனால ரொம்பவே கஷ்டத்தோடய குழப்பத்தோடய இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பொண்ணையும் நீங்க யாருமே என்ன நம்பல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஜெயா கிட்ட அழுதுகிட்டே நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், நானே போயிடுறேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெளியே வராங்க. அப்ப இதை பார்த்த சந்திரசேகரு பொன்னியை தடுக்கிறதுக்காக போக உடனே இதை பார்த்த பொன்னியும் என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் உங்களுக்கு கல்யாணம் தப்ப கொடுத்த வாக்கை என்னால முழுசா காப்பாற்ற முடியல. ஏன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக என்னோட எல்லா கஷ்டத்தையுமே பொறுத்துக்கிட்டு இந்த வீட்டுல இருந்தேன். ஆனா இதுக்கப்புறமாவே என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு செம்மையா அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பிரீத்தி செம்ம வில்லத்தனத்தோட தான் நினைச்சது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க. ஆனா வீட்டுல இருக்க சந்திரசேகரும் சரி சண்முகமும் சரி இந்த மாதிரி பொண்ணுக்கு ஒரு நிலைமை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா வெளியே பொண்ணு ரொம்பவே அழுதுகிட்டு தன்னோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டா அவங்க முன்னாடி ஒரு வண்டி வந்து நிக்குது. அதை பார்த்துட்டு ஷாக்கான பொண்ணையும் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த வண்டியில இருந்து சக்தி செம்ம ஷாக்கோட இறங்கி வந்து பொண்ணுகிட்ட என்னாச்சு பொண்ணு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, அதை மட்டும் இல்லாம எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணு சக்தியை பார்த்த உடனேயே அப்படியே மனசு விட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரோடுன்னு கூட பார்க்காம அப்படியே கீழே உட்காந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சக்தி கிட்ட ஒண்ணு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பொண்ணு எதுக்காக வீட்டை விட்டு வெளியே வந்தாங்கன்ற விஷயத்தையுமே சக்தி கிட்ட சொல்லிட்டு இன்னுமே அழுதுகிட்டு சக்தி கிட்ட நீங்களாவது என்ன நம்புறீங்களா, நான் கண்டிப்பா இதை பண்ணிருக்க மாட்டேன்னு தயவு செஞ்சு நீங்களாவது நம்புங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, அதுவே எனக்கு போதும், நான் சந்தோஷமா இங்க இருந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்தை பார்க்க அப்போ பொண்ணு இந்த மாதிரி சொன்னது எல்லாத்தையுமே கேட்ட சக்தியோ செம்ம ஆத்திரத்தோட பொன்னியோட கையை பிடிச்சு இழுத்து அவங்கள கார்ல உட்கார வச்சு உடனடியா அவங்கள ஜெயாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா பொன்னியோ தான் வரலன்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் சக்தி கிட்ட சொன்னாலும் சக்தி பொன்னியோட பேச்ச கொஞ்சம் கூட கேட்கற மாதிரியே தெரியல. ஆனா இது எதுவுமே தெரியாத ஜெயாவோ ஹால்ல ரொம்பவே சோகமா உட்கார்ந்துருக்க அப்போ கரெக்டா அங்க இதுதான் சமயம்னு சொல்லிட்டு ஜெயாவை பயன்படுத்திக்கிறதுக்காக நினைச்ச பிரீத்தியோ அவங்களுக்காக தண்ணி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பொன்னியை பத்தி மறுபடியுமே தப்பு தப்பா அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொன்னி இந்த மாதிரி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பண்ண அவளுக்கும் உங்களோட மருமகளா இருக்க ஒரு துளி கூட தகுதி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் பிரீத்தி கிட்ட பொன்னிக்கு என்னோட மருமகளா மட்டும் இல்ல இந்த வீட்டுல இருக்கிற தகுதி கூட கிடையாது, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம பேசி வச்ச மாதிரி சக்தி கூட உன் கல்யாணமே நடந்திருக்கலாம், ஏன்னா அப்படி மட்டும் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா இந்நேரம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன், எனக்கு இவ்வளோ பெரிய அவமானமே வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தி ரொம்பவே மனசுக்குள்ள சந்தோஷமா ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாம ஜெயா கிட்ட இப்ப கூட எனக்கு உங்களோட மருமகளா இருக்கணும்னு தான் ஆசைன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களோட போட்ட பிளானை நிறைவேற்றுற மாதிரி பேசுறதுக்காக போக அப்ப கரெக்டா அங்க வந்த சக்தியோ செம்ம கோபத்தோட பிரீத்தி கிட்ட எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட பொண்டாட்டி பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிச்சிட்டு இருக்க பொன்னியை காட்டுறாங்க. அப்போ இதை பார்த்த பிரீத்தியோ செம்ம ஷாக்கோட பொன்னியையும் சக்தியையும் பார்த்துட்டு இருக்க. அப்ப ஜெயாவோ மறுபடியுமே பொன்னி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பொன்னிக்கிட்ட நீ எதுக்கு மறுபடியும் இங்க வந்த அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சக்தி கிட்ட என்ன சக்தி நடந்தது என்னன்னு தெரியாம இவளை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் நடந்தது எல்லாமே எனக்கு தெரியும், அது எல்லாத்தையும் பொன்னி என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவுமே அப்பனா நீ பொன்னிய நம்புற, அவ என்ன சொன்னாலும் நம்புற அதானே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் என்னோட பொண்டாட்டிய நான் நம்பாம வேற யாரும் நம்ப போறாங்க, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா பொன்னி இதை பண்ணிருக்கவே மாட்டான்னு நான் அவளை நூறு சதவீதம் நம்புறேன், அது மட்டும் இல்லாம பொன்னி உங்களுக்கு ஏற்கனவே பிடிக்காது, அதனாலதான் இப்போ பொன்னி மேல போட்டிருக்க இந்த பழியை நீங்க முழுசா ஏத்துக்கிட்டு அவ மேலதான் எல்லா தப்பும் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்துல நின்னுட்டு இருக்க பிரீத்தியோ ஆதாரத்தோட தான் பொன்னி மேல இருக்க தப்ப எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க, ஏன்னா பொன்னியோட போன்ல இருந்து தான் அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சைபர் கிரைமே சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் வீடியோ ரிலீஸ் ஆனது வேணா பொன்னியோட போனா இருக்கலாம், ஆனா வீடியோவை எடுத்தது யாருன்னு அவங்களால சொல்ல முடியுமா, ஏன் அதை உங்களால தான் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ஜெயவுமே அவ போன்ல அவ வீடியோ எடுக்காம வேற யார் எடுக்க முடியும்னு சொல்லி கேட்க உடனே சக்தியுமே நீங்க என்னைக்காவது பொன்னி அவளோட போனை யூஸ் பண்ணி பார்த்திருக்கீங்களா, அவ ஏதாவது கால் வந்தா மட்டும்தான் அவளோட போனை அட்டன் பண்ணுவா, அது மட்டும் இல்லாம பாட்டுக்காக பிராக்டிஸ் பண்ணும்போது தான் அவளோட போனை எடுக்கவே செய்வா, மத்த நேரம் எல்லாமே அவளோட போன் ஹால்லயே தான் இருக்கும், அது மட்டும் இல்லாம அவ கிச்சன்ல பிஸியா வேலை செஞ்சுட்டு இருப்பா, ஏன் அவளோட போனை யாராவது எடுத்துட்டு அந்த போன் மூலியமா உங்க ரெண்டு பேரையுமே வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டுட்டு மறுபடியுமே அந்த போன் அங்க வச்சிருக்க கூடாது, அது ஏன் பொன்னிக்கே தெரியாம கூட இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயவுமே நீ கட்டுற கதை எல்லாத்தையுமே எங்களால நம்ப முடியாதுன்னு சொல்லி சொல்ல இதுவே உண்மையா இருக்கலாம், ஏன் நான் சொல்றதை வச்சு பார்த்தா இதுதான் உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவும் அதுக்கு என்னதான் ஆதாரம்னு கேட்க உடனே சக்தியும் நான் கூடிய சீக்கிரம் பொன்னி எந்த தப்பும் பண்ணலன்றத ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன், அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், ஆனா அது வரைக்கும் பொன்னி யாராவது கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், அது என்னோட அம்மாவா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தியை செம்மையா முறைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீ இந்த வீட்டுல வெறும் கெஸ்ட் மட்டும் தான், அது மட்டும் இல்லாம நீ என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும், அதை மட்டும் மறந்துடாத, அதை மட்டும் இல்லாம தேவையில்லாத எங்களோட குடும்ப விஷயத்துல நீ இதுக்கு மேலேயே தலையிட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க பொன்னியோட கையை பிடிச்சு அங்கிருந்து அவங்க அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பிரீத்தியோ ச்சே, இந்த சக்தியால கடைசி நிமிஷத்துல நம்மளோட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட நின்றுட்டு இருக்கா. ஜெயாவுமே இந்த பொன்னிக்காக சக்தி நம்ம கிட்ட இந்த அளவுக்கு நடந்துக்கிறானே சொல்லிட்டு சக்தி மேல ரொம்பவே கோவமா நின்றுட்டு இருக்க. ஆனா சந்திரசேகரோ சக்தி இந்த மாதிரி பொன்னிக்காக பண்ற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா நின்றுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், சக்தி எப்படிதான் பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றத ஆதாரத்தோட நிரூபிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் பின்னாடி பிரீத்தி தான் இருக்காங்கன்றத எல்லாரும் எப்பதான் தெரிஞ்சுக்க போறாங்க. அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.